ஓம் சாந்தி. நாம் ராஜ்ய பதவிக்கு அதிகாரி ஆத்மா. நாம் சிறந்த சேவாதாரி ஆத்மா. நாம் எல்லையில்லாத வைராக்கிய உள்ளுணர்வின் வாயுமண்டலத்தை அமைக்கின்ற ஆத்மா. நம்முடைய இந்த நேரம் மிகவும் விலைமதிப்பு வாய்ந்ததாகும். இதில் நாம் தந்தைக்கு முழுமையாக உதவி செய்பவராக ஆகின்றோம். உதவி செய்யும் குழந்தைகளாகிய நாம் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் இந்த துக்கதாமத்தில் துக்கம், சுகம், வெப்பம், குளிர், நிந்தனை மற்றும் புகழ் அனைத்தையும் சகித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நாம் சுகதாமத்திற்கு செல்வதற்காக முழுமையான முயற்சியை செய்கின்றோம். இங்கு தந்தை வந்திருப்பதே பாரதத்தை மட்டுமல்ல, உலகத்தையே சுகதாமமாக ஆக்குவதற்கு. ஆகவே பிராமண குழந்தைகளாகிய நாம் தந்தைக்கு உதவி செய்பவராக ஆகின்றோம். தந்தை வந்திருக்கின்றார். நாம் அவருடைய வழிப்படி நடக்கின்றோம். உலகத்தின் சேவையையோ ஒரு எல்லையில்லாத தந்தைதான் செய்கின்றார். இப்பொழுது எல்லோரையும் விலங்குகளிலிருந்தும் குருக்களின் விலங்குகளிலிருந்தும் நாம் விடுவிக்கின்றோம். இதுதான் நம்முடைய தொழிலாகும். நாம் தந்தைக்கு நன்றாக உதவி செய்யும் பொழுது பதவியும் அடைகின்றோம். தந்தை நம்மை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகின்றார்.
இப்பொழுது தந்தை அனைவருடைய புத்தியின் பூட்டை திறப்பதற்காக கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். நாம் இப்பொழுது உதவி செய்பவர்களாக ஆகின்றோம். தந்தை வந்திருப்பதே நம்மை தூய்மையான சொர்க்கவாசியாக ஆக்குவதற்காக. இது மரண உலகமாகும். இப்பொழுது நம் அனைவருக்குமே வானப்பிரஸ்த நிலைதான். நாம் தந்தைக்கு உதவி செய்பவர்களாக ஆகிறோமா என்று நம் உள்ளத்தை நாமே கேட்கின்றோம். நாம் சேவை செய்யும் பொழுது பிரசித்தமானவர்களாக ஆகின்றோம். நினைவின் பலத்தினால் முழு உலகை நாம் தூய்மையாக ஆக்குகின்றோம். முழு உலகத்தை நாம் தூய்மையாக ஆக்க கருவியாக ஆகியிருக்கின்றோம். தேக அபிமானத்தை விட்டு ஒரு தந்தையை மட்டுமே இப்போது நாம் நினைவு செய்கின்றோம். பரமாத்மா ஒருவரே ஆவார். அவரே அனைவருக்கும் சுகமளிப்பவர். பகவான் விதை ரூபமானவர். ஞானக்கடலோ ஒரே ஒருவராவார். அவர் வருவதும் பாரதத்தில்தான். இது தோல்வி மற்றும் வெற்றிக்கான விளையாட்டாகும். நாம் இப்போது இந்த உலகத்தின் சக்கரம் எப்படி சுற்றுகிறது, இந்த எல்லையில்லாத சரித்திரம் பூகோளம் பற்றி அறிந்திருக்கின்றோம். நாம் உலகிற்கு அதிபதியாக ஆவதற்கு தந்தை நமக்கு என்ன கூறியிருக்கின்றாரோ அந்த கட்டுப்பாடை மேற்கொள்கின்றோம்.
நினைவிலிருந்து உணவு தயாரிக்கின்றோம். நினைவிலிருந்து உட்கொள்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது மீண்டும் உலகிற்கு அதிபதியாகி விடுகின்றோம். நாம் கூட தாய் தந்தையரின் ஸ்ரீமத் படி நடந்து பதவி அடைகின்றோம். நாம் எந்த அளவு நினைவு செய்கின்றோமோ அந்த அளவு தூய்மையாக ஆகின்றோம். நாம் இப்போது சுயதர்சன சக்கரதாரியாக ஆகின்றோம் மற்றும் ஆக்குகின்றோம். நாம் உறுதியான யோகியாக ஆகின்றோம் மற்றும் ஆக்குகின்றோம். நாம் திரும்பி செல்கிறோம் என்பது இப்பொழுது நம்மளுடைய புத்தியில் இருக்கின்றது. இப்பொழுது நாடகம் முடிவடைகிறது. நாம் நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். நாம் அரசாட்சியை பெறுவதற்காக இந்த ஆன்மீக கல்வியை கற்கின்றோம். நம்முடைய தொழில் ஆன்மீகமானதாகும். இப்பொழுது நாம் ரத்தினங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு சங்கல்பமும் சக்திசாலியாக இருப்பதால் சிரேஷ்ட சேவாதாரியாக நாம் ஆகின்றோம். சேவாதாரியாகிய நாம் உலகம் என்ற மேடையில் நடிக்கக்கூடியவர்கள். முழு உலகமே நம்மை காப்பி செய்கின்றது. நாம் இப்பொழுது வீணானவற்றின் கணக்கை முடித்துவிட்டு சிரேஷ்ட சேவாதாரியாக நாம் ஆகின்றோம். நாம் ஆன்மீக படிப்பை படிக்கின்றோம் மற்றும் படிப்பிக்கின்றோம். அழியாத ஞானரத்தினங்களால் நமது கையை நிரப்பிக் கொள்கின்றோம்.
இப்பொழுது நாடகம் முடிவடைகிறது. எனவே சுயம் நம்மை கர்ம பந்தனங்களிலிருந்து விடுவித்துக் கொள்கின்றோம். நாம் தாய் தந்தையை பின்பற்றி ராஜ்ய பதவிக்கு அதிகாரி ஆகின்றோம். எண்ணத்தை சோதனை செய்து வீணானவற்றின் கணக்கை முடித்துவிடக்கூடிய சிறந்த சேவாதாரி ஆத்மா நாம். சேவையின் வாயுமண்டலத்தின் கூடவே எல்லையில்லாத வைராகிய உள்ளுணர்வின் வாயுமண்டலத்தை அமைக்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.